சிகப்பு சேலையில காட்சி தருவா, சிங்கத்தின் மீது ஏறி பவனி வருவா.
சிங்கத்தின் மேல ஏறி ஓடி.
அம்மா அம்மா முத்துமாரியம்மா அருள் தர திருமா, பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, அடி அரு பக்கத்திலே பாச வச்சாரா.
மகனே பெரிய கருப்பு சின்ன கருப்பு, அந்த மகாஜல மந்திரவாதி என்னென்ன அட்டூழியம் அநியாயம் செய்து கொண்டிருந்தான்.
தாயே
அவனை அழிக்க வேண்டும் என்று மடப்புறத்து காளி ரூபத்தில் சென்று அவனை அழித்து விட்டோம். இப்பொழுது உங்களுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் காட்சி கொடுப்பதற்காக மீனாட்சி ரூபத்தில் வந்திருக்கிறேன். இப்பொழுது என்ன வர வேண்டும்?
தாயே தாயே, எங்களுக்காக, இந்த நாட்டு மக்களுக்காக, இந்த ஊர் மக்களுக்காக என்ன வர வேண்டும் என்றால் கூறுகின்றேன். இருந்தாலும் தாயினுடைய பெருமையை பற்றி தாயை தெக்க நல்ல எந்த நந்தாவனம் நந்தாவனம் நீவானோ எந்த சொந்தாவனோ
நந்தவனோ நந்தவனோ தெற்கு நல்ல மகனே நந்தவனோ நந்தவனோ அதுக்கு தெற்க மகனே சொந்தவனோ சொந்தவனோ
நந்தாவனம் நந்தாவனம் வடக்க நல்ல எந்த நந்தாவனம் நந்தாவனம் நீவானோ எந்த சொந்தாவனம்
நந்தவனோ நந்தவனோ வடக்கு நல்ல மகனே நந்தவனோ நந்தவனோ அதுக்கு தெற்க மகனே சொந்தவனோ சொந்தவனோ
நந்தாவனம் நந்தாவனம் அம்மா மேற்க நல்ல எந்த நந்தாவனம் நந்தாவனம் தாய நீவானோ எந்தாய சொந்தாவனம்
நந்தவனோ நந்தவனோ மேற்கு நல்ல மகனே நந்தவனோ நந்தவனோ கேள்வானோ மகனே சொந்தவனோ சொந்தவனோ
நந்தாவனம் நந்தாவனம் தாயே கிழக்க நல்ல எந்தாய நந்தாவனம் நந்தாவனம் நீவானோ எந்தாய சொந்தாவனம்
நந்தவனோ நந்தவனோ கிழக்கு நல்ல மகனே நந்தவனோ நந்தவனோ கீழ்வானோ மகனே சொந்தவனோ சொந்தவனோ
நந்தாவனம் தாய நந்தாவனம் தாய சித்தீர எந்தாய மாதத்திலே மாதத்திலே செல்வ தேரி எந்தாய ஓடும் அம்மா
மாதத்திலே மாதத்திலே சித்திர மகனே மாதத்திலே மாதத்திலே செல்வ தேரு எனக்கு ஓடு மடா ஓடு மடா
மாதத்திலே மாதத்திலே ஐயா அப்பூவு எந்தாய மாலை கட்டி மாலை கட்டி போடுவாங்க எந்தாய மக்கள் எல்லாம்.
மாலை கட்டி மாலை கட்டி சித்திர மகனே மாதத்திலே மாதத்திலே செல்வ தேரு எனக்கு ஓடு மடா ஓடு மடா.
மாதத்திலை மாதத்திலை தாய வேப்பம்பூ என் தாய மாலை கட்டி மாலை கட்டி போடுவாங்க என் தாய மக்கள் எல்லாம்.
மாலை கட்டி மாலை கட்டி வேப்பம்பூவு மகனே மாலை கட்டி மாலை கட்டி அனைவருமே எனக்கு செலுத்திடுவார் செலுத்திடுவார்.
மாலை கட்டி தாய மாலை கட்டி அம்மா தாயை
என்னோட சிறப்பெல்லாம் கூறினாலும் உங்களுக்காகவும் இந்த ஊர் மக்களுக்காகவும் என்ன வர வேண்டும் கேளுங்கள்.
தாயை எங்களுக்காக இந்த ஊர் மக்களுக்காக இந்த நாட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய பெண்களுக்கு தாயை தாலி வரும் என் தாயை கேட்டு வந்தா கேட்டு வந்தா தயங்காமே என் தாயை தந்திடம்மா.
கேட்டு வந்தார் கேட்டு வந்தார் தாலி வரும் மகனே கேட்டு வந்தார் கேட்டு வந்தார் தாலி வரும் நானும் கொடுத்திடுவேன்.
கேட்டு வந்தா கேட்டு வந்தா
நீண்ட நாளாக திருமணமாகாம எத்தனையோ ஆண்கள் பெண்கள் இருக்கிறார்கள். அம்மா தாயே மீனாட்சி அம்மா, நீங்கள் எப்படி திருமணமாகி சொக்கர் மீனாட்சி தம்பதிகளாக இருக்கிறீர்களோ அதே போல எங்களுக்கும் திருமணம் ஆக வேண்டும். அப்படி என்று வர ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே திருமண பாக்கியத்தை கொடுத்து அவர்கள் எங்க சென்றாலும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று நல்ல ஒரு வாக்கு வார்த்தை நான் கொடுக்கின்றேன்.
ஆகட்டும் ஆகட்டும் தாயே.
இரண்டாவதாக என்ன வர வேண்டும்?
இரண்டாவதாகி திருமணமாகி நீண்ட நாட்களாகி தாயை குழைந்தே வரும் என் தாயை கேட்டு வந்தா கேட்டு வந்தா குழைந்த வரும் என் தாயை தந்திடம்மா.
கேட்டு வந்தார் கேட்டு வந்தார் குழந்தை வரும் மகனே கேட்டு வந்தார் கேட்டு வந்தார் குழந்தை வரும் நானும் கொடுத்திடுவேன்.
கேட்டு வந்தா கேட்டு வந்தா
திருமணம் முடிந்த எத்தனை ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருக்கிறார்கள் ஆண்கள் பெண்கள். அவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுத்து எங்கு சென்றாலும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், பட்டி பெருக வேண்டும், பால் பானை பொங்க வேண்டும். இந்த சொக்கர் மீனாட்சி தம்பதிகளாக அவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்கின்றோம்.
ஆகட்டும் அம்மா.
மூன்றாவதாக என்ன வர வேண்டும்?
மூன்றாவதாகி இந்த உலக மக்கள் இந்த ஊர் மக்கள் எல்லாம் சீரு சிறப்போடு வாழ வேண்டும் என்றார் தாயை மழை வரும் என் தாயை கேட்டு வந்தான் கேட்டு வந்தா மழை வரும் என் தாயை தந்திடம்மா.
கேட்டு வந்தார் கேட்டு வந்தார் மழை வரும் மகனே கேட்டு வந்தார் கேட்டு வந்தார் மழை வரும் நானும் கொடுத்திடுவேன்.
கேட்டு வந்தா தாயை கேட்டு வந்தா
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும். இந்த ஊர் செழிக்க வேண்டும், உற்றமழை பெய்ய வேண்டும்.
ஆகட்டும்
இந்த ஊர் மக்களும் இந்த நாடவந்த மக்களும் எங்கு சென்றாலும் நோய் நொடி இல்லாமல் நீடோடி காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று சொக்கர் மீனாட்சி தம்பதிகளாக அவர்களுக்கு நல்ல ஒரு வாக்கு வார்த்தை நாங்கள் கொடுக்கின்றோம்.
ஆகட்டும் அம்மா தாயே.
மகனே பெரிய கருப்பு அழகர்மலை செல்ல வேண்டும், பதினெட்டாம் மணியில் குடிகொள்ள வேண்டும். அங்குள்ள மக்கள் அனைவருக்குமே எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் காத்து வர வேண்டும்.
ஆகட்டும்
மகன் சந்தன கருப்பானவன் மீனாட்சி என்ற ஆலயம் என்னுடைய ஆலயம் அருகாமையில் அமர வேண்டும். வரும் பக்தர்கள் உன்னை நாடி வருவார்கள்.
ஆகட்டும் தாயே.
கேட்க வரத்தை கொடுத்து விட்டு எங்களிடமும் தம்பதிகளாக இருக்கும் எங்களிடமும் நல்ல ஒரு வாக்கு வரத்தை கேட்டு வருவார்கள்.
ஆகட்டும் தாயே.
கேட்க வரத்தை கொடுத்து விட்டு அவர்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் காத்து வருகிறோம்.
ஆகட்டும் அம்மா தாயே.
இதுவரையிலும் இந்நாடகத்தினை கண்டுகளித்த அனைத்து பொதுமக்களுக்கும் மற்றும் இந்நாடகத்தினை வைத்த ஊர் முக்கிய சரை அவர்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் மற்றும் இந்நாடகத்தினை மிகச் சிறப்பாக ஒளிப்பதிவு செய்த எஸ்கேஎஸ் மீடியா மற்றும் நாட்டுப்புற டிவி யூடியூப் சேனல் அவர்களுக்கும் விடிவரை எங்களுக்கு மிகச் சிறப்பாக ஒளி அண்ட் ஒளி அமைத்த எம் சேகர் ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் விடிவரை கண்ணுகருத்துமாக பணிபுரிந்த ஆபரேட்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்நாடக அமைப்பாளர் மனே தமிழ்நாடு நாடக மற்றும் நாட்டுப்புற மாநில நலச்சங்கத்தின் இணை பொதுச் செயலாளரும் மற்றும் ஜிடிஎன் காலேஜ் ப்ரொஃபஸருமான உயர்திரு துரை சந்தோஷ் ஐயா அவர்களுக்கும் எங்களது அன்புக்குரிய சகோதரர்மனே அய்யலூர் தவத்திரு டி டி சகராசாமி நாடக நடிகர் சங்கத்தின் தலைவரும் மற்றும் தமிழ்நாடு நாடக மற்றும் நாட்டுப்புற மாநில நலச்சங்கத்தின் துணைத் தலைவருமான கலைச்சுடர்மணி முனைவர் ஏ பி ஆர் சாமி கலைக்குழு சார்பாக உங்களிடம் பிரியாத விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
பன்னிரு விழிகளிலே பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்ன நீ பார்த்தாலும் போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே. உன்னிரு பதம் பணிந்து அன்புடன் தினம் பணிந்து முருகா முருகா உன்னிரு பதம் பணிந்து அன்புடன் தினம் பணிந்து உன்னிரு பதம் பணிந்து அன்புடன் தினம் பணிந்து திண்ணமாய் போற்றும் என்பான் திகழ்ந்திடும் உள்ளம் கனிந்து திண்ணமாய் போற்றும் என்பான் திகழ்ந்திடும் உள்ளம் கனிந்து பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்ன நீ பார்த்தாலும் போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே.
ஹலோ.